வணக்கம் and welcome to VIP Talks. உங்ககிட்ட பேசுறது விமலா. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை மரியாதை பணத்தால் வருவதில்லை. ராஜா இரவில் மாறுவேடத்தில் நகர்வலம் வந்தார். இரண்டு மெய்க்காப்பாளர்களும் கூடவே சென்றனர். திடீரென்று கடுமையான மழையும் காற்றும் அடித்தன. வானம் இருண்டு போனது. ராஜா காவலாளிகளை விட்டு வழி தவறி போய்விட்டார். எங்கும் காரிருள். சற்று தொலைவில் ஒரு சிறு குடிசை தெரிந்தது. அதிலிருந்து லேசான வெளிச்சமும் வந்து கொண்டிருந்தது. ராஜா வேகமாக அதனை நோக்கி நடந்தார். அதற்குள்ளே கந்தல் ஆடை அணிந்த ஒரு மனிதனை தவிர வேறு யாரும் இல்லை. ராஜா உள்ளே நுழைந்ததும் அவன் எந்த சலனமும் இல்லாமல் அமர்ந்திருந்தான். மாறு வேடத்தில் இருந்த போதிலும் அவன் மரியாதை தராமல் அமர்ந்திருந்ததில் ராஜாவுக்கு கொஞ்சம் கோபம் வந்தது. ஏம்பா, உன் வீட்டுக்கு வந்திருக்கேன், நீ மரியாதையே இல்லாம ஒரு வணக்கம் கூட சொல்லாம உட்கார்ந்திருக்கியே என்றார். பதிலுக்கு அவன், நீதான் என் வீட்டுக்குள்ள அடைக்கலமா நுழைஞ்சிருக்க, உனக்கு எதுக்கு நான் வணக்கம் சொல்லணும் என்றான். ராஜாவால் இதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவர் எப்போதும் நகர்வலம் போகையில் ஒரு பொற்காசு மூட்டையை உடன் வைத்திருப்பார். அதை அவனிடம் பிரித்து காட்டிவிட்டு, பார்த்தாயா நான் எவ்வளவு பெரியவன் என்பதை, இப்ப எனக்கு வணக்கம் சொல்வாயா என்றார். அவனும் பதிலுக்கு, ஒரு ஏழை பக்கத்திலிருந்தும் ஒரு மூட்டை பொற்காசை நீயே வச்சிருக்கியே, உனக்கு எப்படி வணக்கம் சொல்வது என்றான். ராஜா கோபமாய் ஒரு காசை அதிலிருந்து எடுத்து அவனிடம் வீசி, இப்ப வணக்கம் சொல்வாயா என்றார். காசை தொடாமல் அவன் சொன்னான், ஒரு மூட்டை காசை வச்சுக்கிட்டு அற்பமா ஒத்த காசை வீசுறியே, உனக்கா வணக்கம் சொல்வேன்? அரசர் இன்னும் உக்கிரமானார். பாதி மூட்டையை அவன் அருகே பிரித்து கொட்டிவிட்டு கேட்டார், என்கிட்ட இருந்ததுல சரி பாதியை கொடுத்துட்டேன், இப்பவாது வணக்கம் சொல்வியா? மெல்லிய புன்னகையுடன் அவன் சொன்னான், உங்கிட்ட இருக்கிற அளவுக்கு இப்ப என்கிட்டயும் இருக்கே, இப்ப நீயும் நானும் சமமாயிட்டமே, சரிசமமா இருக்கிற உன்னை எதுக்கு நான் மதிக்கணும்? ராஜாவுக்கு ஆத்திரம் கண்ணை மறைத்தது. மிச்சமிருந்த மூட்டையும் அவனிடத்தில் வீசிவிட்டார். இருந்த எல்லாத்தையுமே கொடுத்துட்டேன், இப்பவாது வணக்கம் சொல் என்றார். அவன் சிரித்துக்கொண்டே சொன்னான், இப்ப உங்கிட்ட ஒண்ணுமே இல்லை, ஆனா என்கிட்ட ஒரு மூட்டை தங்கம் இருக்கு, இப்ப நீ தான் எனக்கு வணக்கம் சொல்லணும் என்றான். ராஜா வாயடைத்து போனார்.
எத்தனைதான் அள்ளி கொடுத்தாலும் மனித இதயம் திருப்திப்படுவதில்லை. நிரந்தரமான மரியாதை என்பது பணத்தை கொண்டு வாங்கும் பொருளும் இல்லை. உண்மையான அன்பை பிறருக்கு கொடு, அதுவே பல மடங்காக உனக்கு திரும்ப கிடைக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.